அன்புமணிக்கு நான் செய்தது எல்லாமே ரொம்ப அருவருப்பாகவும் அசிங்கமாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு DR RAMADOSS பேசின விஷயம் தான் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களிடையே மிகப்பெரிய ஒரு வேதனையை உருவாக்கி இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி யாருக்கு சொந்தம், நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படிங்கிற ஒரு ஒரு சண்டை பாத்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையிலான அந்த மோதல் பாத்தீங்கன்னா கடந்த சில மாதங்களா ரொம்ப உச்சகட்டத்துல நடந்துகிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பாமகவின் செயல் தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்புல இருந்து அன்புமணியை நீக்கிட்டு நான் தான் இனிமே வந்து எல்லா முடிவுகளையும் எடுப்பேன், நான் தான் தலைவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து DR RAMADOSS வெளியிட்டாரு. அதன் பிறகு வந்து அன்புமணி மேல பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளையும் வந்து DR RAMADOSS அடுக்கினாரு. அதாவது எனக்கு வந்து தேவையில்லாத நெருக்கடிகளை வந்து அன்புமணி தான் கொடுத்தாரு, என் வீட்டுல வந்து ரகசிய ஒட்டு கேட்பு கருவியை வச்சு என்னையவே வந்து ரகசியமா வந்து உளவு பார்த்திருக்காரு, இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை வேற யாரும் ஒரு தந்தைக்கு செய்ய மாட்டாங்க, ஒரு மகனா வந்து ஒரு தந்தைக்கு செய்ய மாட்டாங்க, ஒரு மகனா ஒரு தந்தைக்கு செய்யக்கூடாத விஷயங்களை செய்யக்கூடாத விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அன்புமணி செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்களை வந்து DR RAMADOSS வச்சாரு. அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில என்ன பண்ணாரு, அன்புமணியும் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து முதுமையின் காரணமா அவர் வந்து பேசுறது வந்து சரியில்லை, அவர் வந்து புத்தி சுவாதனம் இல்லாதவங்க போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் அப்படியான கருத்துக்களை வந்து அன்புமணியும் வச்சாரு. இது எல்லா தரப்புலையும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் என்ன பண்ணாங்கன்னா ஜி கே மணி, அந்த சேலம் எம்எல்ஏ, பாமக mla arul உள்ளிட்டவங்க மட்டும்தான் என்ன பண்ணாங்கன்னா ராமதாஸ் பக்கம் சேர்ந்தாங்க. மற்ற பெரும்பாலான நிர்வாகிகள் அன்புமணி பின்னாடி அணிவகுத்தனால இப்ப கட்சி யார் கட்டுப்பாட்டுல இருக்குது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா DR RAMADOSS ஒரு பக்கம் வந்து கூட்டம் நடத்துறது, அவருக்கு போட்டியா வந்து அன்புமணி ஒரு பக்கம் கூட்டம் நடத்துறதுங்கிறது அந்த பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் ஓய்ந்த பாடில்ல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி தன்னோட மூத்த மகள் sri gandhimathi என்ன பண்ணாரு, பாமகவின் செயல் தலைவர் அப்படிங்கிற ஒரு பதவியில வந்து அமர வச்சாரு. ஏன்னா அதே தலைவர் அந்த செயல் தலைவர் பதவியில இருந்துதான் அன்புமணியை நீக்கிட்டு ஆஹ் தன்னோட மகள் வந்து காந்திமதியை வந்து அந்த இடத்துல அமர வச்சாரு. இதுல வந்து ஒரு பெரிய அரசியல் கணக்கு இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். என்ன அப்படின்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஆஹ் அன்புமணியும் ஸ்ரீ காந்திமதியும் வெறும் அக்கா தம்பி அப்படிங்கிறத தாண்டி இரண்டு பேரும் வந்து சம்பந்திகள் அப்படிங்கிறது பல பேருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா அன்புமணியோட மகளை தான் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த ஸ்ரீ காந்திமதியோட மகன் வந்து திருமணம் செஞ்சிருக்கார். சோ அக்கா தம்பி உறவை தாண்டி இரண்டு பேரும் சம்பந்திகள் அப்படிங்கிற போது ஸ்ரீ காந்திமதியோட நடவடிக்கைகளுக்கு அவரோட கை ஓங்குறதுக்கு வந்து அன்புமணி கொஞ்சம் வந்து அடங்கி போவாரு, நம்மளை விட அவங்க இது பண்ற போது இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அரசியல் கணக்குலதான் என்ன பண்ணாருன்னா DR RAMADOSS அந்த முடிவுகளை எடுத்து ஸ்ரீ காந்திமதியும் என்ன பண்ணாருன்னா செயல் தலைவரா அறிவிச்சாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா அன்புமணிக்கும் இந்த ramadoss தரப்புக்கும் இடையிலான அந்த மோதல் பாத்தீங்கன்னா ஓய்ந்த பாடே இல்லை. ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சேலத்துல துக்கம் விசாரிக்க சென்ற ramadoss தரப்புக்கும் அங்க அன்புமணி தரப்புக்கும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மோதல் ஏற்பட்டுச்சு. வெறும் மோதல்ங்கிறது வந்து வாய் சண்டை மட்டும் இல்லாம ஆஹ் அடிதடி அப்படிங்கிற அளவுக்கு தான் நடந்துச்சு. இந்த இதுல பாத்தீங்கன்னா அன்புமணியோட ஆதரவாளர்களுக்கும் இந்த எம்எல்ஏ சேலம் பாமக mla arul தரப்புக்கும் இடையிலான இந்த மோதல்ல பாத்தீங்கன்னா பல பேர் வந்து காயமடைந்தாங்க. இந்த இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் மீது வந்து காவல்துறை வழக்கு பதிவு பண்ணாங்க. இதைத்தான் வந்து கடுமையா வந்து DR RAMADOSS வந்து விமர்சிச்சிருக்காரு. ஏன்னா அன்புமணியை வந்து நான் வந்து அமைச்சராக்குனது மிகப்பெரிய தப்பு, அதன் பிறகு வந்து அவரை வந்து தலைவராக்குனதும் வந்து மிகப்பெரிய தப்பு. அதை நினைச்சாலே எனக்கு வந்து ரொம்ப அருவருப்பாகவும் அசிங்கமாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு மகன் செய்யக்கூடாத செய்யக்கூடாத விஷயங்களெல்லாம் செஞ்ச அன்புமணிக்கு போயிட்டு நான் இவ்வளவு விஷயங்களை செஞ்சேனே அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அன்புமணி வந்து என்னமோ வந்து எனக்கு பாடம் நடத்தினாரு. அது மட்டும் இல்லாம டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து மக்கள்கிட்ட பேசினாரு. இந்த மாதிரி வன்முறைகளை செய்யறதுதான் வந்து டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸா? நான் வந்து ஒரு கூட்டம் நடத்தினேன்னா அங்க வந்து எந்த விதமான வன்முறையும் இது வரைக்கும் நடந்ததே இல்லை. ஆனா அன்புமணி நடத்துற பெரும்பாலான கூட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அடிதடி நடக்குது, வன்முறை நடக்குது. அன்புமணி வந்து ஒரு பேரணி நடத்தினாலே அதுல எல்லாம் வந்து இது அத்துமீறல்ங்கிறது ரொம்ப அதிகமா நடக்குது. என்னோட தொண்டர்கள், அதாவது நான் வழி நடத்தின தொண்டர்கள், என்னோட வழிகாட்டுதலை பின்பற்ற தொண்டர்கள் யாருமே இந்த மாதிரி கேவலமான வன்முறையில எல்லாம் ஈடுபட மாட்டாங்க, இந்த மாதிரி அடிதடியில போயிட்டு இறங்க மாட்டாங்க. ஆனா அன்புமணி பின்னால இருக்கிற கூட்டம் வந்து இந்த வேலையை செய்யுது. அப்ப இதுதான் டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸா, இதைத்தான் வந்து அன்புமணி வந்து சொல்லிட்டு இருக்காரா அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்களை வந்து இது பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லிருக்காருன்னா, பாமக mla arul அவர் மீது தாக்குதல் நடத்த முயற்சித்த சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது. இது வந்து ரொம்ப அருவருப்பான ஒரு கேவலமான ஒரு செயலை வந்து அன்புமணியும் சரி அவரோட மனைவி சௌமியாவும் சேர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. என்னோட பாசமுள்ள தொண்டர்கள் யார் மேலாவது ஒரு சுண்டு விரல் பட்டா கூட அதுக்கு காரணம் அன்புமணியும் அவரது மன மனைவி சௌமியாவும் தான் காரணம். இதுக்கு வேற யாருமே காரணம் இல்லை. ஏன் நான் இன்னைக்கு வந்து அன்புமணி பின்னாடி நிக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா பெரும்பாலானவங்க நான் உருவாக்குன நபர்கள் தான். அவங்க தான் வந்து இன்னைக்கு அன்புமணி பின்னாடி போயிட்டு அந்த நன்றியே இல்லாம போயிட்டு நிக்கிறாங்க. என் கூட நன்றியா இருக்கக்கூடிய ஒரு சிலவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்னன்னா நான் செய்ய வேண்டியதை செஞ்சு கண்டிப்பா செய்வேன். கண்டிப்பா வந்து இந்த இனிமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில அன்புமணிக்கான இடம்ங்கிறதே இல்லை. அவரை வந்து கட்சிக்குள்ள சேர்த்ததும் அவரை அமைச்சராக்குனது ரொம்ப அருவருப்பா இருக்குது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இனிமேல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து அன்புமணிக்கு இடமே இல்லை அப்படிங்கிறத தாண்டி இனிமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில நான் எடுக்கக்கூடியதுதான் முடிவு, நான் தான் கூட்டணி சம்பந்தமா பேசுவேன் அப்படிங்கிற மாதிரியான கடுமையான கருத்துக்களை வந்து DR RAMADOSS சொல்லியிருக்காரு. இது அன்புமணி தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறதோட அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற தொடர்பான ஆலோசனையில அன்புமணி தரப்பு ஈடுபட்டுக்கிறதா சொல்லப்படுது. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.